ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற தலைப்பு வானத்தின் பலகணிகள் வழியாய் வரக்கூடிய ஆசீர்வாதம். மல்கியா புஸ்தகம் 3:10 வசனத்தை வாசிக்கலாம்.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
வானத்தின் பலகணிகளை திறந்து நான் ஆசீர்வதிக்க மாட்டேனோ? இந்த வானத்தின் பலகணிகள் மூலமா என்னென்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு வருது? பழைய ஏற்பாட்டில் வானத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்த முதல் ஆசீர்வாதம் பனி. நோவாவுடைய காலத்துல தான் தேவன் மழையை கொடுக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பனி தான் வானத்திலிருந்து பூமியை நனைச்சது. அந்த பனியினால தான் எல்லா செடி கொடிகள் பழங்கள் மனிதர்களுக்கு கிடைச்சது. அதே போல வானத்துல இருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தூதர்கள் சாப்பிடக்கூடிய மன்னாவை கொடுத்தார். சங்கீதங்களின் புஸ்தகம் 78:23-25 வரைக்கும் இதை நீங்க வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தூதர்கள் சாப்பிடக்கூடிய மன்னாவை கொண்டு போஷிச்சார். ஆனா அந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து விட்டுட்டு வனாந்திரத்துக்கு வந்தாலும் அவங்களுடைய இருதயமெல்லாம் எகிப்து தேசத்துடைய உணவு மேலேயே இருந்துச்சு. வெள்ளைப்பூண்டு, கும்மட்டிக்காய், இறைச்சி, இதன் மேலேயே அவங்களுடைய ஆசைகள் இச்சைகள் இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னாரு, அது உன்னுடைய உணவு இல்லை, இதுதான் உன்னுடைய உணவு. தேவஜனமே, இந்த ஆகாரத்தை ஆண்டவர் கொடுத்த இந்த மன்னாவை புசித்ததுனால அவங்களுடைய பலன் எப்படி இருந்துச்சா, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவங்களுக்கு இருந்துச்சு. உபாகமத்தின் புஸ்தகத்துல கடைசியில மோசே தீர்க்கதரிசியுடைய முடிவை பார்க்கும் பொழுது அவர் 120 வயசுல அவர் மரிக்கிறாரு. அவருடைய கண்கள் இருளடையல, இஸ்ரவேல் ஜனங்களுடைய கால்கள் வீங்கல. அப்ப தேவன் கொடுத்த மன்னாவினால அவர்கள் பலன் அடைந்தார்கள். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருந்துச்சு. 7 ஜாதிகளையும் 31 ராஜாக்களையும் அவங்க முறியடைச்சாங்க. இதே அவங்க விரும்பின எகிப்து தேசத்துடைய உணவுகளை சாப்பிட்டிருந்தா இவ்வளவு பலன் அவங்களுக்கு இருந்திருக்காது. புதிய ஏற்பாட்டுல இந்த வானத்திலிருந்து நமக்கு கிடைத்தது தேவனுடைய வசனம். மத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
பழைய ஏற்பாட்டுல இந்த மன்னாவை சாப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருந்துச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் இல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப அந்த மன்னாவை விட கர்த்தருடைய வசனங்கள் ஜீவனும் வல்லமையுமானது. இந்த வசனங்கள் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூணையுமே பலப்படுத்தி நிறுத்தக்கூடியது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவானின் புஸ்தகம் 6வது அதிகாரத்துல 48-51 வரைக்கும் நீங்க வாசிங்கன்னா, ஆண்டவர் சொல்லுவார், வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நான் தான். ஜீவ அப்பம்னு சொன்னா சரீரத்துக்கு ஏதுவான அப்பம் இல்லை, ஆத்துமாவுக்கு ஏதுவான அப்பம். யோவானின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல வாசிக்கிறோம். ஆதியில வார்த்தை இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்துச்சு. யோவானின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல வாசிக்கிறோம். அந்த வார்த்தை கிருபையினாலேயும் சத்தியத்தினாலேயும் நிறைந்தவரா மாம்சத்துல வந்து நமக்குள்ள வசம் பண்ணினார். தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தையும் ஒண்ணுதான், இயேசு கிறிஸ்துவும் ஒண்ணுதான். இந்த வார்த்தைக்குள்ளதான் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். இந்த வசனத்தை நீங்க உட்கொள்ள உட்கொள்ள எபேசியர் புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா 11ல இருந்து நமக்கு ஆவிக்குரிய போராட்டம் 4 பெரிய சேனை வரும். துரைத்தனங்களோட நமக்கு போராட்டம் இருக்கு, அதிகாரங்களோட, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோட, வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது ஆவியின் பட்டயம் வேத வசனங்கிறத வாசிக்க முடியும். இந்த வேத வசனத்தை உட்கொண்டாதான் இந்த உலகத்தில் இருக்கிற மாமிசம், கண்களின் இச்சை, ஜீவனத்துடைய பெருமை, பிசாசுடைய சோதனை எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியது இந்த வேத வசனங்கள் தான். பழைய ஏற்பாட்டில் Manna வை புசிச்சவங்க 7 ஜாதிகளையும் 31 ராஜாக்களையும் முறியடிச்சாங்க. நாம இந்த வசனத்தை தியானித்தா தான், வாசிச்சா மட்டும்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, வானத்திலிருந்து இறங்கி வந்த அடுத்த ஆசீர்வாதம் தேவ தூதர்கள். வாசிக்கலாம் யோவானின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 51வது வசனம்.
பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
வானத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் தேவ தூதர்கள். இந்த தேவதூதர்களை தேவன் நமக்கு பணிவிடை ஆவிகளா தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம ஆராதிக்கும் போது, நம்ம ஊழியம் செய்யும் போது நம்மளோட சேர்ந்து அவர்களும் ஊழியம் செய்கிறாங்க. நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை ஆண்டவர்கிட்ட கொண்டு போறது. எல்லா வகையிலையும் தேவதூதர்கள் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கப்பட்டிருக்காங்க. பணிவிடை ஆவி, நம்மளை காக்கிறவர்களாய் அவர்கள் இருக்கிறாங்க. பொதுவா ஒரு தேசத்துக்கு ராஜா வர்றாருன்னா ராஜா மட்டும் வர மாட்டார், அவருக்கு பின்னாடி அவருடைய படையின் சேனைகள் எல்லாமே அவரோட வரும். அதே போல ஆண்டவர் நம்ம கூட நம்ம ஆராதிக்கும் போது இறங்கி வர்றாருன்னு சொன்னா அவரோட கூட 1000 10000 தூதர்கள் நம்மளை பலப்படுத்தும்படி வர்றாங்க. ஏசாயா புஸ்தகத்துல எசேக்கியா ராஜாவின் நாட்களை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது, எசேக்கியா ராஜாவின் நாட்கள்ல அசீரியா ராஜா அந்த தேசத்தை முற்றுகை போட்டு அவர்களுக்கு விரோதமா படையெடுத்து வந்து நிருபங்களை எழுதி அந்த ஜனங்களை கலகப்படுத்துவாங்க. எசேக்கியா ராஜா இனிமேல் உங்களை காப்பாற்ற மாட்டாரு, உங்க ஆண்டவர் மேல அவர் நம்பிக்கையா இருக்க பண்ணுவான், எங்களை நம்புங்க, இனிமேல் நாங்க தான் இந்த தேசத்தை ஆளுகை செய்ய போறோம்னு சொல்லி ஜனங்களை கலகம் பண்ணி ஆண்டவருக்கு விரோதமா தூஷிக்கும் பொழுது இந்த ராஜா அந்த நிருபத்தை கொண்டு போய் ஆலயத்துல வச்சு ஜெபிக்கிறார். அழுது கண்ணீரோட ஜெபிக்கிறார். அப்ப தேவன் அன்று தினம் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். வாசிக்கலாம். ஏசாயா 37வது அதிகாரம் 36வது வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியன் பாளையத்தில் 185,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் பொழுது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள்.
அசீரியர்கள் சொல்றாங்க, இந்த எசேக்கியாவையும் உங்களையும் எங்க கையில இருந்து யாருனாலையும் காப்பாற்ற முடியாது, எங்க படை உங்களை விட மிகுதியா இருக்குது. ஆனா தேவன் ஒரே ஒரு தூதனை மட்டும்தான் அனுப்புறார். அந்த ஒரு தூதன் அந்த எதிரிகளை 1,85,000 பேரை அடிக்கிறான். அன்னைக்கு இரவே 1,85,000 பேர் சாக்குறாங்க. தேவஜனமே, ஒரு தூதனால அவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய முடியும்னா தேவன் இன்னைக்கு நம்மளுக்கு பணிவிடை செய்யும்படி காப்பாற்றும்படி தூதர்களை தேவன் அனுப்புகிறார். மூன்றாவது, பரலோகத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம், வானத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பு, வானத்திலிருந்து வரக்கூடிய தேவனுடைய வார்த்தைகள். வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேசின நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
பத்மு தீவுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நெருங்கி அன்பாக இருந்த சிஷ்யன் யோவானை அங்க வைத்திருக்கும் பொழுது அந்த தீவு அதிகமான கொடிய ஜந்துக்கள், ஒருவரும் உயிர் பிழைக்க முடியாத அந்த தீவு. ஆனா அந்த தீவுல இருந்து பரலோகத்திலிருந்து அவருக்கு ஒரு சத்தம் வந்துச்சு, இங்க ஏறிவா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டிய காரியங்களை உனக்கு நான் காண்பிப்பேன். அதுதான் வெளிப்படுத்தல் விசேஷத்துல நம்ம வாசிக்கிற எல்லா வசனங்களும் ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷங்கள். தேவஜனமே, பரலோகத்திலிருந்து தேவன் நம்ம கிட்ட பேச முடியும். சத்தம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்துட்டு கரையேறாரு. வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருது, இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயர்ந்த மலைக்கு ஜெபிக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. அந்த இடத்துல அவர் மறுரூபமாக்குறார். அப்ப அவருக்கு நெருங்கி இருந்த சிஷ்யர்கள் பேதுரு, யாக்கோபு, யோவான் இருக்கிறாங்க. அப்ப ஒருவருக்கும் கிடைக்காத அந்த தெய்வ சத்தம் அவங்களுக்கு மாத்திரம் கேட்குது. இவர் என் நேசகுமாரன், இவர் மேல நான் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்க.
தேவஜனமே, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது வரக்கூடிய ஆசீர்வாதங்கள்ல இதுவும் ஒண்ணு. அநேகர் தேவன் பெயர் சொல்லி அழைக்கிறார். ஆறுதல், தேறுதல், ஆவியின் கனிகள், ஆவியின் வரங்கள், அபிஷேகம், இது எல்லாமே தேவன் பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறார். யாக்கோபு புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், எந்த பூரணமான வரமும் நன்மையான எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. தேவஜனமே, எந்த நன்மையான ஈவும் பூரணமான வரமும் பிதாவினிடத்திலிருந்து தான் நமக்கு இறங்கி வரணும். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க காத்திருக்கும் பொழுது இத்தனை ஆசீர்வாதங்களையும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வைத்திருக்கிறார். தாகம் உள்ளவன் மேல் அவர் தண்ணீரை ஊற்றுகிறவர். இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தா இது எதையுமே அவர் நமக்கு வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஆசீர்வாதங்களையும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க அவர் விரும்புகிறார். ஆனா இது யார் பெற்றுக்கொள்ள முடியும்னா தாகம் உள்ளவர்களுக்கு தான் தேவன் கொடுக்க முடியும். விருப்பம் இல்லாத ஒருத்தர்ட்ட போய் எதையும் தேவன் திணிக்க முடியாது. வாஞ்சையோட விருப்பத்தோட காத்திருந்து கேளுங்க. தேவன் வானத்தின் பலகணிகளை உங்களுக்காக திறப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். அதிகமா நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, வானத்தின் பலகணிகளை திறக்கிறேன்னு சொல்லி மல்கியா 3:10 வாசிக்கிறோம். தகப்பன் தாமே, உங்க சமூகத்துல காத்திருக்கும் பொழுது தகப்பனே, எங்களுடைய அறிவு வெறும் ஆறறிவு தான். ஆனா தேவநீர் சர்வ ஞானி. பரலோக ராஜ்யத்திலிருந்து நாங்கள் நினைக்காத, கேட்காத, எங்க சிந்தனையில தோன்றாத தகப்பனே, ஒரு காலம் எங்களால புரிந்து கொள்ள முடியாத எல்லா மகிமையான ஆசீர்வாதங்களையும் எங்களுக்காக நீங்க வைத்திருக்கிறீங்கப்பா. தகப்பனே, வாஞ்சையோட காத்திருந்து பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் பரலோக ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.